ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கடக லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை ஆகஸ்ட் ஒன்பது முதல் ஆகஸ்ட் பதினெட்டு வரை பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் ஆகஸ்ட் ஒன்பது சனிக்கிழமை மதியம் ரெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரைக்கும் திருவோணம் நட்சத்திரம். நம்ம லக்னாதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கி இன்பங்கள் கிடைக்கும், புதிய சந்திப்புகள் நிகழும். சின்ன சின்ன சஞ்சலங்கள் இருந்தாலும் போட்டி பொறாமைகள் இருந்தாலும் நம்முடைய எண்ணம் நிறைவேறும், நம்முடைய காரிய வெற்றி அனுகூலமாக இருக்கும். மதியம் ரெண்டு இருபத்தி மூணுக்கு பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இதில் கடமையாற்றக்கூடிய ஒரு பொறுப்புணர்ச்சி நமக்கு வரக்கூடிய அமைப்பு. அதுபோல் நம்முடைய திட்டங்களை செயல்படுத்த நாம் முனைவோம். ஏதாவது நம்ம ஒரு டாஸ்க் வச்சுருப்போம், அந்த டாஸ்க்கை வந்து இன்றைக்கி செயல்படுத்தணும் அப்படின்னு முயற் முழு முயற்சியாக ஒரு மனதாக ரொம்ப தன்னம்பிக்கையோடு இயக்கக்கூடிய நாள் தான் இது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய ஆதிக்கம், செவ்வாய் கிரகம் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறது. அதனால் நம்ம முயற்சிகளால் பலன், நமக்கு ஒரு செக்கோ டிராஃப்டோ போட்டு பணம் எடுக்கிறது, டிஜிட்டலில் நமக்கு பணம் வர்றது, இந்த அனுகூலமெல்லாம் இன்றைக்கி இருக்கும். சில பேருக்கு பத்திரம் பண்ணுறது அல்லது ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டபடி இன்றைக்கி கிரையம் நடந்து பணம் கைக்கு வர்றது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் பத்தாம் தேதி மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த அவிட்டம் இருந்து அதுக்கப்புறம் சதயம் வருகிறது. இந்த சதயம் வரும்பொழுது தான் எட்டாம் இடத்துல சந்திரன் போயிடுறார். லக்னாதிபதியே சந்திரனாகி அவர் எட்டாம் இடத்துல போகும்போது சுயபலம் குறைகிறது. புது காரியங்கள் புது முயற்சிகளில் தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். அதில் ராகு நட்சத்திரம். அப்போ அந்த ராகுனுடைய அமைப்பு எப்படி இருக்குது? அவரும் எட்டுலேயே இருக்கார். அப்போ கொஞ்சம் இன்றைக்கி நிதானத்தோடு இருக்கணும். இன்றைய பலனை கொடுக்கக்கூடிய ராகு வந்து குருவுடைய நட்சத்திரத்திலையும் எட்டாம் இடத்துல, அது அந்த குருவானவர் நமக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலையும் அவர் ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருப்பதனால இன்றைக்கி வந்து அவஸ்தைகளாக இருக்கும். ஏதாவது ஒரு டென்ஷன், ஒரு கவலைகள், ஒரு தோல்வி பயம் அல்லது நமக்கு உடல் அசௌகரியங்கள், இது மாதிரிகள் நிகழக்க வாய்ப்பு இருக்குது. யார் யாருக்கெல்லாம் ராகு திசா குரு திசா புத்தி நடக்கிறவங்களுக்கு இன்றைக்கி முக்கியமான ஒரு இது மாதிரியான ஒரு நெகட்டிவ்னஸ் இருக்குது. பட் இருந்த போதிலும் இந்த ராகு நமக்கு நல்லவராக இருந்தால் நம்ம ஜாதகத்தில் பெருசாக பாதிக்காது. இந்த ராகுவானவர் வந்து புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறபடினால நமக்கு வந்து ஒரு த ஒரு ஃபேஸ் பண்ணுற கெப்பாசிட்டி கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், will power கிடைக்கும். மறுநாள் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பன்னெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும் இந்த சதயம் இருக்குது. அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு பன்னெண்டில் இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து குரு ராகுவை போல் செயல்படுகிறார். குருவனுடைய உபநட்சத்திரம் வந்து செவ்வாயாக இருக்கிறபடினால கொஞ்சம் நமக்கு மைனஸ் கம்மியாகுது. அதாவது இழப்புகளோ ஒரு ப பிரச்சனையோ வந்து வர்ற மாதிரி வந்து விலகி போகுது. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இன்றைக்கி நாள் வந்து நமக்கு புது முயற்சிகள்லேயும் ஒரு ப சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் கடைசியில் வெற்றி நமக்கு கிடைச்சிடும். ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் பதினொன்று ஐம்பத்தொன்றுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. அதே உத்திரட்டாதியில் தான் சனியும் இருக்கார். சனி சந்திரன் சேர்க்கை பலனை பெறதுனால இன்றைக்கி இறை வழிபாடுகளில் ஈடுபடுறது நல்லது. மேல் படிப்பு படிக்கிற க நிகழ்வுகள் வந்து சாதகமாக இருக்கும். பெற்றோர்களை பார்க்குறது, பூர்வீகத்தை பார்க்குறது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பலம் இதெல்லாம் நல்லா இருக்குது. சனிக்கும் சந்திரனுக்கும் ஒரு சஞ்சலப்பட்ட மனதை கொடுப்பார். இப்போ என்ன தான் பெற்றோர்கள்ட்ட போய் பேசும்போது கூட அவங்க ஒன்று சொல்ல நாம் ஒன்று சொல்ல, அதனால் மனசு வந்து ஒரு சந்தோஷத்துக்கு பதிலாக ஒரு மாதிரி சஞ்சலப்படுற குணத்தை வச்சுருக்கும். பெருசாக ஒன்றும் பாதிக்காது. இப்போ மறுநாள் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி புதன்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இந்த புதன் வந்து பூசத்தில் இருக்கார். நம்ம லக்னத்திலேயே சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ லக்னத்தில் இருக்கிற புதனுக்கும் அங்கே ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனிக்கும் ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு தொடர்பு ஏற்படுறது. இதனால் என்ன அப்படின்னா மூளை உழைப்பு, கமிஷன் வகை, கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஸராக இருக்கவங்க, கம்யூனிகேஷன் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து வேலை மாற்றங்கள் நடக்கும். சில பேர் வந்து ரிலீவ் ஆயிடுவாங்க, ரிட்டையர்மெண்ட்டு. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அகம் சார்ந்த நன்மைகள்னு எடுத்துக்கணும். ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை காலையில் ஒன்பது மணி ஐந்து நிமிடத்திற்கு மேசராசிக்கு வர்றார். அவர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இப்போ இந்த கேது வந்து நம்ம கடகலக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இந்த தனஸ்தானம் என்பது மிகப்பெரிய ஒரு ஈடுபாடை கொடுக்கும். பண வசதிக்கு வாய்ப்புகளுக்கு தேடுதலை கொடுக்கும். அது மாதிரியே நமக்கு எதிர்பார்த்த நல்ல பலன்களும் நடக்கும். வேலைக்கும் தொழிலுக்கும் நம்முடைய பண வரவுக்கும் நல்ல ச அமைப்புகள் இருக்குது. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை பரணி நட்சத்திரம் காலையில் ஏழு முப்பத்தஞ்சுக்கு தொடங்குது. நமக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால, சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால அந்த சுக்கிரனானவர் நமக்கு குருவனுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் குருவோட அமைப்பில் நல்ல பலனை கொடுப்பார். இப்போ என்ன, குருவும் வந்து குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சுக்கிரனும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை பலன் நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு புதிய மாறுதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. நமக்கு தொழில் நிமித்தமாக நமக்கு பல மடங்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலான்னு போனேன், ரெண்டு பிரான்ச் ஆரம்பித்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருக்கம் ஏற்படும், தொழில் பெருக்கம். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் காலையில் ஆறு ஐந்துக்கு தொடங்குறது. சூரியனுடைய நட்சத்திரம். ஒரு பாதம் மேசராசியிலும் மூணு பாதங்கள் ரிஷபராசியிலும் இருக்குது. நமக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் சூரியனாக வேலை பார்க்குறாரு. அப்படிப்பட்ட சூரியன் வந்து தனஸ்தானத்தில் புதனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிற காரணத்தினால இன்றைக்கி நமக்கு வந்து இந்த பண வரவு சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. வளர்ச்சிகள் வந்து நல்லாயிருக்கு. மூளை உழைப்பு சார்ந்த பணிகள் வந்து நல்லாயிருக்கு. பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதுல சனிங்கிறது வந்து பெருசாக பாதிக்காது. மெயினாக கன்சல்டிங், ஆன்மீகத்துறை இதில் இருக்கவங்களுக்கு நல்லது பண்ணும். ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட்டு பதினேழு இன்றைக்கி வந்து ரோகிணி நட்சத்திரம். நம்ம லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துல உச்சமாகிறார். அதனால் பலமாக இருக்கும், உறவுகளுக்கு பலமாக இருக்கும், சுபகாரியங்களுக்கு நன்மை, நண்பர்கள், கூட பிறந்தவங்க, இது சார்ந்த நன்மைகளெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல நாள். ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகமானது மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் நம்ம லக்னாதிபதி சாரம் வாங்கி சந்திரனாக செயல்படக்கூடிய அமைப்பு மற்றும் ராகுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிற காரணத்தினால இன்றைக்கி நம்ம மாற்றங்கள், ஒரு பிரயாணங்கள், ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள்.
என்னுடைய வெற்றி ஜோதிடம் டாட் காம் அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ஆப் டவுன்லோடு பண்ணிக்கலாம். அதில் வந்து என்னுடைய பதிவுகளை அப்டேட்டடாக பார்த்துக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜேஎம்எஸ் சந்திரமௌலி. நன்றி, வணக்கம்.